அன்பார்ந்த Valampuri யூடியூப் சேனல் நேயர்களுக்கு இன்றைக்கு நாம் பார்க்க போகிற பதிவு எதுன்னு பார்த்தீங்கன்னா நரசிம்மருடைய வழிபாடு தான் பார்க்க போகிறோம். நரசிம்மர் வழிபாடு விஷ்ணுவுடைய அவதாரங்களில் நான்காவது அவதாரமாக கருதப்படுகிறது. இந்த நரசிம்ம அவதாரம் என்பது பக்தருக்காக எடுக்கப்பட்ட விஷ்ணுவின் அவதாரம். இந்த அவதாரம் பார்த்தீங்க அப்படின்னா சுவாதி நட்சத்திரத்தில் அவதரித்த நரசிம்மர். அதனால் சுவாதி நட்சத்திரம் மிக மிக முக்கியமான ஒரு நட்சத்திரமாக கருதப்படுகிறது. இருபத்தேழு நட்சத்திரங்களை மிக முக்கியமான நட்சத்திரமாக சுவாதி நட்சத்திரம் கருதப்படுகிறது. ராகு பகவான் அவர்களுக்கு இந்த நட்சத்திரத்துடைய அதிபதியாக கருதப்படுகிறார். இவர் பிரதோஷ நாளில் அவதரித்ததால் பிரதோஷ வேளையில் வந்து இவருடைய அவதாரம் என்பது ஏற்கப்பட்டதால் இந்த பிரதோஷ வேளை மிக முக்கியமாக கருதப்படுகிறது. இந்த நரசிம்மரிடம் வந்து பார்த்தீங்கன்னா நாளை என்பது நரசிம்மனிடம் கிடையாது அப்படின்ற ஒரு பழமொழி இருக்கிறது. அதாவது நாம் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரக்கூடிய முதல் தெய்வம் எது என்று கேட்டால் நரசிம்மர் அப்படின்னு தான் சொல்ல முடியும். நரசிம்மர் பிரகலதனுக்காக மிகவும் மிக முக்கியமான தருணத்தில் எடுக்கப்பட்ட அவதாரம். அதனால் நாளை என்பது நரசிம்மனிடம் கிடையாது என்ற ஒரு பழமொழியும் உண்டு. ந நரசிம்மன் உக்கிரமாக இருக்கும் பொழுது லக்ஷ்மி தேவி அவர்களே வந்து அவரிடத்துல போகிறதுக்கு வந்து அஞ்சினாங்க. ஆனால் பிரகலதனை பார்த்தவுடனே அவர் வந்து சாந்தமானதாக சொல்லப்படுகிறது. ஸோ நரசிம்மரை வழிபட்டால் கடன் தொல்லை, ஏவல், பில்லி, சூனியம் இதிலிருந்தெல்லாம் விடுபடலாம் அப்படின்றது ஒரு ஐதீகமாகவே கருதப்படுகிறது. நம்மில் பலருக்கு நரசிம்மருடைய படங்களை வீட்டில் வச்சு வழிபடலாமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எல்லாருக்குமே இருக்குது. நரசிம்மருடைய படங்களை வீட்டில் வச்சு வழிபடுவதும் வழிபடாத இருப்பதும் அவரவருடைய விருப்பம். அவருடைய படத்தை வைத்து வழிபடுபவர்களும் உண்டு, வழிபடாதவர்களும் உண்டு. அதனால் வச்சு வழிபடுவது அவர்களுடைய விருப்பம். நரசிம்மருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நரசிம்ம ஜெயந்தி அன்னைக்கு அவருடைய படத்துக்கு தூபதெல்லாம் காமிச்சு நல்லபடியாக வந்து வாழ்க்கையில் சிறப்பாக அமைய வேண்டும் என்று அவரை பிரார்த்தித்தால் நமக்கு நிச்சயமாக நல்ல பலன்களை அவர் கொடுப்பார். தமிழ்நாட்டில் புகழ்பெற்ற நரசிம்மர் தலங்கள் வந்து பல இருக்கின்றது. அதற்கு பார்த்தீங்க அப்படின்னா நாமக்கல்ல இருக்குது, அதற்கு பிறகு விழுப்புரத்தில் பரிக்கல், சிங்கிரிக்குடி அப்படின்ற பூவரசங்குப்பம், அதன் பிறகு சிங்கப்பெருமாள் கோவில், இப்படி பல இடங்களில் வந்து நரசிம்மருக்கு உகந்த தலமாக கருதப்படுகிறது. சென்னைக்கு மிக அருகாமையில் உள்ள சோளிங்கர் நரசிம்ம ஸ்தலமாக கருதப்படுகிறது. ஸோ நரசிம்மருக்கு உண்டான தலங்கள் தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பிரசித்தி பெற்ற தலங்கள் பல உண்டு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரே நேர்கோட்டில் அமைந்த மூன்று தலங்கள்னு சொல்லப்படுகிறது. பூவரசன் குப்பம், சிங்கிரிக்குடி, பரிக்கல், இந்த மூன்று தலங்களும் ஒரே நேர்கோட்டில் அமைந்த மூன்று லக்ஷ்மி நரசிம்மர் தலங்கள். அதாவது அந்த தலங்களில் இருக்கிற நாராயணனுடைய பெயர் வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி நரசிம்மர் என்று கருதப்படுகிறது. மூன்றும் ஒரே நேர்கோட்டில் அமைந்த திருத்தலங்களாக கருதப்படுகிறது. இவற்றில் சிங்கிரிக்குடி அப்படின்ற ஊரில் இருக்கிற நரசிம்மர் மூன்று நரசிம்மர்களும் ஒரே மூலஸ்தானத்தில் அருள் பாலிக்கிறதாக வந்து கருதப்படுகிறது. இந்த நரசிம்மர் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கடன் தொல்லையை தீர்க்கக்கூடிய அருள் பெற்றிருக்கிறார்.
பண்ருட்டி அருகே இருக்கிற திருவதிகை அப்படின்ற ஊரில் சரநாராயண பெருமாள் கோவிலில் சயன கோலத்தில் லக்ஷ்மி நரசிம்மர் காட்சியளிக்கிறார். இது ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு இடமாகும்.
நண்பர்களே, நரசிம்மரை பற்றிய சில தகவல்களை நான் இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கிறேன். எனக்கு தெரிந்த விஷயங்களை நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்ச விஷயங்கள் இருந்தாலும், நரசிம்மரை பற்றி தெரிந்த விஷயங்கள் ஏதாவது இருந்தாலும் கமெண்ட்டில் நீங்கள் சொல்லுங்கள். நரசிம்மரை வழிபட்டு எல்லோரும் நலமும் வளமும் பெற்று வாழ்வோம் என்று நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.